ஓம். நாம் இன்று பிரகதாரண்ய உபனிஷத்தை துவங்குகிறோம். இதில் 3 காண்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு காண்டங்களிலும் இரண்டு இரண்டு அத்தியாயங்களாக மொத்தம் 6 அத்தியாயங்கள் இருக்கும். இவற்றுடைய தொகுப்பை பற்றிய நாம் ஒரு சிறு குறிப்பை நாம் பார்ப்போம். பிரகத் ஆரண்யகம் என்றால், பிரகத் என்றாலே மிகப்பெரியதுன்னு அர்த்தம். ஆரண்யகம் என்றால் வனம் அல்லது காடு, மிகப்பெரிய காடு அப்படின்னு சொல்வது போல இந்த உபனிஷத்தும் மிகப்பெரிய உபனிஷத்தான். அதிகமான மந்திரங்களை கொண்டது. எல்லா விசேஷமான தகவல்களும் இதில் இருப்பதனால் உபாசனைகள் இருக்கின்றன, ஜபம் இருக்கின்றன, thiyanam பற்றி இருக்கிறது, நல்ல ஒழுக்கங்களை பற்றியும் குரு பரம்பரை பற்றியும் சத்விசாரம் பற்றியும் பிரம்ம ஜீவ ஐக்கியத்தை பற்றியும் அத்தனை உபதேசங்களும் அடங்கிய ஒரு அற்புதமான உன்னதமான ஒரு பெரிய ஒரு உபனிஷத்தாக இருப்பதனால் இதை பிரகத் ஆரண்யகம் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. மாண்டுக்கியம் என்கின்ற உபனிஷத்தில் 12 மந்திரங்கள் தான் இருக்கின்றன. முண்டக உபனிஷத்தில் 65 மந்திரங்கள் இருக்கின்றன. கட உபனிஷத்தில் 119 மந்திரங்கள் இருக்கின்றன. இதுதான் இருப்பதிலே நாம் பார்த்த மிகப்பெரியதெல்லாம். சுவேத சுதரெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இதில் பார்த்தோம்னா மொத்தம் 6 அத்தியாயங்கள். முதல் அத்தியாயம் 81, ரெண்டாவது 66, மூன்றாவது 97, நான்காவது 91, ஐந்தாவது 25 மந்திரங்கள், ஆறாவது 75 மந்திரங்கள். ஆக மொத்தம் 435 மந்திரங்களை கொண்ட ஒரு பெரிய உபனிஷத்தாக இருப்பதனால் இதை பிருகத் என்று சொல்லுகிறோம். ஆரண்யகம் என்றால் என்ன என்பது, ஆரண்யகம் என்றால் வனம் என்று அர்த்தம். ஆரண்யகம் என்பது வேதத்திலும் ஒரு பகுதியாக இருக்கிறது. மந்திரங்கள் அடங்கியதை நாம் சம்ஹிதை என்று சொல்கிறோம். மந்திரங்களை பயன்படுத்துகின்ற முறைகளும் யக்ஞங்களை செய்கின்ற முறைகளும் செய்முறையும் அடங்கியதை பிராமண்யகம் என்று சொல்கிறோம். அதன் பிறகு இதெல்லாம் குடும்பஸ்தர்கள் இருக்கக்கூடியது. குடும்பஸ்தன் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவேற்றி கொண்டு பொறுப்பை மகனிடம் கொடுத்த பிறகு ஓய்வாக வனத்தை நாடி செல்லுகிறான். அங்கே கர்மங்களை எல்லாம் முடித்து விட்டதனால் அவனுக்கு அன்றாட கடமைகளெல்லாம் இல்லாததனால் தியானத்தில் அவன் வாழ்க்கையை நடத்துகிறான். மனதை ஒருமுகப்படுத்துவதும் மனதை விசாலப்படுத்துவதும் தூய்மைப்படுத்துவதும் தான் அவனுடைய நோக்கம். அதில் ஓரளவுக்கு பயிற்சி எடுத்த பிறகு அவன் சன்னியாசியாக வாழ்ந்து இந்த உபதேசத்தை பெற்று ஞானியாகவும் மோட்சத்தையும் அடைகிறான். இதுதான் நம்ம பாரத நாட்டில் இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை முறை. படிக்கும் பரவம் சம்ஹிதைகளை படிக்கிறது, அது பிரம்மச்சாரி. பிரம்மண்யகத்தின்படி வாழ்வது குடும்பஸ்தன், யஜ்ஞங்களை செய்து வாழ்வது. உபாசனைகளை செய்து கொண்டு வனத்தில் வாழ்வது ஆரண்யகம்.
அவன் வானப்பிரசன் என்று சொல்கிறோம். அவனே முடிவில் கடமைகளை துறந்து ஞானத்தில் முழுக்க முழுக்க இறங்கி ஐக்கிய ஞானத்தினால் அவன் மோட்சம் அடைந்து ஜீவன் முக்தனாக வாழ்வது என்ற கடைசி நிலை நாம் 4 நிலைகளாக பார்க்கிறோம். இதில் ஆரண்யகம் என்ற பகுதியில் இந்த உபனிஷத் வருகிறது. பிரம்மண்யகத்திலும் ஆரண்யகத்திலும் தொடுகின்ற இடத்திலே இது பார்ப்போம். தைத்திரிய உபனிஷத்தும் அப்படி தான் இருந்தது. ஆரண்யகம் என்றால் ஒரு ஆசிரமம், வானப்பிரஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய ஓய்வூதியர்கள் வசிக்கின்ற இடம். அவர்கள் படிப்பதனால இதுக்கு ஆரண்யகம், பிரகத் ஆரண்யகம் என்று சொல்கிறோம். அதனால் நிறைய இந்த உபனிஷத்தில் உபாசனைகள் பற்றி தான் நிறைய இருக்கும். தத்துவ விசாரம், பிரம்ம ஞான ஐக்கியமும் கூட ஒரு இடத்தில் இருக்கும். அதை நாம் பார்ப்போம். இந்த ஆரண்யகம் என்பது கிட்டத்தட்ட துறவு நிலை மாதிரி தான். குடும்பத்தில் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் வேதம் விதித்திருக்கின்ற வைதிக கர்மாக்கள்னு சொல்லக்கூடிய சந்தியாவந்தனம், காயத்ரி மந்திரம் சொல்லுதல், அக்னிஹோத்திரம் போன்றதெல்லாம் கூட ஓரளவு கைவிட்டு விட்டு தியானத்திலே அதிக நேரம் உபாசனையில் இருக்கின்ற காலம் என்பதனால் இவர்களை கவுன சந்நியாசிகள் என்று சொல்கிறோம். குணரீதியாக சந்நியாசிகள். இவர்கள் இன்னும் கூட மனதளவிலே பற்றை விட்டவர்களாக இல்லை, மனதை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உபாசகர்கள், bakthi நிறைந்தவர்கள், ஈஸ்வரனை இரண்ய கர்ப்பனை உபாசிக்கிறவர்கள். இவர்களுக்கு உபனிஷத்தை கேட்க விருப்பம் இருக்காது, அதில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் எல்லாம் இருக்காது. ஆனால் இவர்களை கவுன சன்னியாசிகள், பெயரளவுக்கு சன்னியாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நியம நிஷ்டைகள்லாம் இருக்கும், வம்பு தும்புக்கு போக மாட்டார்கள், பிரம்மச்சாரிகள் மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உணவு, உடை போன்றவற்றிலும் ஒரு எளிமையை அவர் கடைபிடித்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் ஞானத்திற்கு அவர்கள் இன்னும் தன் மனதை தயார் செய்து கொள்ளவில்லை. நாளடைவில் அவர்களுடைய மனம் தூய்மை அடைந்து ஞானத்தின் பக்கம் திரும்புவார்கள். அப்பொழுது உபனிஷத் கற்பதற்கு இவர்கள் தகுதியுடையவர்களாக ஆவார்கள். ஆனால் உண்மையிலே பார்க்க போனால் உபனிஷத்தை கற்பதற்கு ஒருவன் சன்னியாசியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உபனிஷத்தை நீங்கள் யூடியூப் மூலம் பல இடங்களிலிருந்து பல நேரங்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், விளங்கியும் கொள்ளப் போகிறீர்கள். இதில் உள்ளிருக்கின்ற தாத்பரியத்தனும் விளங்கி கொண்ட பிறகு நீங்களும் இந்த உபனிஷத் கற்றவர் என்ற பட்டியலில் வந்து விடுவீர்கள். கட்டாயம் இந்த உபனிஷத்தை கற்றவர்கள் மனம் மாறியாக வேண்டும். பல இடங்களிலே உபனிஷத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்கள் நான் 10 உபனிஷத் படித்து விட்டேன், பகவத்கீதை படித்து விட்டேன் என்று பாடப்புத்தகத்தை படித்ததாக பேசுகிறாங்க தவிர தன்னால் அவர்கள் ஞானியாக மாறியதாக அவங்க அனுபவத்தில் சொல்லுவதில்லை.
ஆனால் உபனிஷத்தை ஒருவன் கற்றால் உண்மையிலே அந்த உபனிஷத்தை விளங்கி கொண்டால் அவன் பிரம்மஞானியாக வாழ வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி, அந்த உணர்வு விளக்கம் அவனுக்கு கிடைத்துவிட்டால் அவன் சன்னியாசியாக ஆக வேண்டியதில்லை. சன்னியாசியாக இருப்பதை தடுக்கவும் முடியாது. அவன் சந்நியாசம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் விட்டுவிட்டு வாழ்கின்ற ஒரு சுதந்திரமான வாழ்க்கையில் இருப்பான். அவனை யாரும் ஏவலிட முடியாது, அவனை யாரும் தூண்டி செயல்படுத்தவும் முடியாது. அவன் பூர்ண சுதந்திரத்தில் தன்னிடமிருந்தும் தூண்டுதல் இல்லாமல், தன்னிடமிருந்தும் ஏவலும் இல்லாமல், மற்றவர்களை ஏவல் விடாமலும் மற்றவர்கள் தூண்டு விடாமலும் பூர்ண சுதந்திரத்தோடு பிராரப்தன் கொடுத்த வாழ்க்கையை அவன் வாழ்ந்து சாந்தமாக கழிப்பான். அவனுடைய ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. அவனிடந்து வெளிப்படுகின்ற ஒரே ஒரு உணர்வு, அவன் ஆனந்தமாக இருக்கிறான் என்ற அடையாளம் அவன் முகத்தில் அன்புடன் இருக்கிறான் என்பதுமாக தெரியும். உள்ளே ஆனந்தம், முகத்திலே தெரிவது பரங்கருணை அல்லது அன்பு. இந்த பிரகதாரண்யம் என்ற உபனிஷத் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் யஜுர்வேதத்தில் இருக்கிறது. இந்த யஜுர்வேத சம்ஹிதையில் தொடர்ந்து பிராமண பகுதி ஒன்று இருக்கும். அந்த பிராமண பகுதியிலே சதபத பிராமணம் என்று ஒரு பிராமணம் இருக்கிறது. அதில் தான் இந்த பிரகதாரண்யம் இருக்கிறது. இந்த சதபத பிராமணம் கூட ரெண்டு சாகையாக இருக்கிறது. ஒன்று காண்வ சாகா, மற்றொன்று மாத்தியாந்தின சாகா. இவர்களெல்லாம் அந்த ரிஷிகள் இந்த மனப்பாடம் செய்து தன்னிடம் வைத்திருப்பார்கள். அவர்கள் மூலம் ஒரு ரெண்டு பிரிவு பிரிந்து விடுகிறது. ஒரு சில மந்திரங்கள் மாறி இருக்கலாம், கண்டங்கள் குறைவாக இருக்கலாம், கூடி குறைவாக இருக்கலாம். அதனால் கண்வ சாகா என்பதிலும் பிரகதாரண்ய உபனிஷத்து இருக்கிறது, மாத்தியாந்தின சாகாவிலும் பிரகதாரண்யம் இருக்கிறது. இரண்டுமே சதபத பிராமணத்தினுடைய ஒரு பகுதி தான். இருந்தாலும் நம்முடைய சங்கரர் பாஷ்யம் எழுதியது காண்வ சாகையில் இருக்கக்கூடிய மந்திரங்களுக்கு மட்டும்தான் இப்போ விளக்கம் கொடுத்திருக்கிறார். மாத்தியாந்தன சாகையில் 14 காண்டங்கள் உண்டு, காண்வ சாகையில் 17 காண்டங்கள் உண்டு. அந்த 17 காண்டங்களும் மிகுதியாக உபாசனைகளாகவும் பிராமணமாகவும் இருப்பதனால் உபனிஷத் பகுதி என்று எடுத்துக்கொண்டால் அதில் 3 காண்டங்கள் தான் நமக்கு முக்கியம். இப்போ காண்வ சாகையில் இருக்கிற 17 காண்டங்களிலே 3 காண்டங்களை மட்டும் சங்கரர் எடுத்துக்கொண்டு அதற்கு பாஷ்யம் எழுதியிருக்கிறார். அவர் பாஷ்யம் எழுதினால் மந்திரங்கள் நமக்கு புரியாது. ஒவ்வொரு கண்டத்திலும் 2 அத்தியாயம் இருக்கும். ஆக மொத்தம் 6 அத்தியாயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இனி நாம் பிரகதாரண்யத்தில் 3 கண்டங்களையும் தலா ஒவ்வொன்றிலும் 2 2 அத்தியாயங்கள், மொத்தமாக 6 அத்தியாயங்களை நம்ம பார்ப்போம். அது என்ன என்று இங்கே பாருங்கள். முதல் காண்டம் மது காண்டம் என்று பெயர். மது என்றால் சார்புடையது.
ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பது என்ற அர்த்தத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மது என்றால் தேன் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. தேன் என்பது தேனீக்களை சார்ந்தும் பூக்களை சார்ந்தும் இருக்கிறது. தேன் என்பது சுவைப்பன் இல்லாமல் அது தேன் என்று சொல்ல முடியாது. சுவைப்பனும் மது என்று சொல்லக்கூடிய தேன் இல்லாமல் தேன் சுவையை அறிய மாட்டான். இருவருமே ஒன்றை ஒன்று அனுபவிப்பவன் அனுபவிக்கப்படும் பொருள் என்று சார்பு நிலை இருப்பதனால மதுகாண்டம் என்பது சார்பு நிலை பற்றிய தத்துவங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதனால் அதுக்கு மதுகாண்டம் என்று பெயர். இதில் 2 அத்தியாயங்கள் இருக்கின்றன. அதில் 12 பிராமணங்கள் தனித்தனியாக துண்டு துண்டாக இருக்கும். 2 அத்தியாயம் சேர்த்து 12 பிராமணங்களை நாம் பார்க்க போகிறோம். முனிகாண்டம் எடுத்துக்கிட்டோம்னா 3லேருந்து 4வது அத்தியாயம், 3வது அத்தியாயம், 4வது அத்தியாயம் முனிகாண்டம். முனி என்றால் மனநசீலர்கள், எப்பொழுதுமே மனதில் உபனிஷத் தத்துவங்களை சிந்தித்து கொண்டிருப்பவர்கள். அதனால் அவர் பேர் முனியின் பேர். இங்கே யாக்ஞவல்கிய முனியை பற்றிய அவருடைய தத்துவங்களெல்லாம் வருவதனால் இது முனிகாண்டம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் 17 பிராமணங்கள் உள்ளன. கில காண்டம் என்பது 3வது காண்டம். அதிலும் 2 அத்தியாயம், 5வது 6வது அத்தியாயங்கள். இதில் 20 பிராமணங்கள் இருக்கின்றன. ஒட்டு மொத்தம் எல்லா அந்த 12, 17, 20 அனைத்திற்கும் சங்கரர் பாஷ்யம் எழுதியிருக்கிறார். சுருக்கமாகவும் விரிவாகவும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அவருடைய பாஷ்யத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு உதவியாக அவருடைய சீடர் சுரேஸ்வராச்சாரியர் என்று பெயர். இவருக்கு முன்பகுதி வாழ்க்கையிலே மண்டன மிஸ்ரா என்று பெயர். அவர் வாதத்தில் சங்கரிடம் தோற்று சங்கரருக்கு சீடராக மாறி பெயரை சுரேஸ்வராச்சாரியர் என்று மாட்டிக்கொண்டார். அதன் பிறகு சங்கருடைய பாஷ்யங்களுக்கெல்லாம் விரிவுரை எழுத ஆரம்பித்தார். அதற்கு பெயர் வார்த்திகம் என்று பெயர். விரிவுரைக்கு விரிவுரை, டீகா என்றும் சொல்வார்கள். எப்பொழுது இது ஒரு ஸ்லோக நடையில் இருக்கிறதோ அப்போது அதுக்கு வார்த்திகம் என்று பெயர். வார்த்திகமும் டீக்காவும் ஒன்றுதான். பாஷ்யத்திற்கு விளக்கம் வியாக்கியானம் என்று பெயர். இருந்தாலும் இவர் பாடல் எழுதுவதில் திரைவன் இருக்கிறதுனால ஸ்லோக வடிவிலேயே எழுதிட்டார். அப்படி அவர் ஒட்டுமொத்த சங்கர பாஷ்யத்துக்கும் பிரகதாரண்யத்துக்கும் மட்டும் 12,000 பாடல்கள் எழுதியிருக்கிறார். 12,000 மொத்தமே எங்கே 435 மந்திரங்கள் தான். அதற்கு இவர் எழுதினதுக்கு 12,000 பாடல் எழுதியிருக்கிறார். மிகவும் விரிவான விளக்கம் கொடுத்திருப்பார் என்று நினைக்கலாம். இந்த பிரகதாரண்யத்துக்கு வாஜசநேயம் என்று ஒரு பெயரும் உண்டு. வாஜசநேயர்கள் என்று சொன்னால் பிரகதாரண்யத்தில் காண்வசாகையில் இருக்கின்ற அந்த உபனிஷத்தின் வழி வந்தவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள்லாம் கூட இனிமேல் வாஜசநேயர்கள் என்று உங்களை சொல்லிக்கலாம்.
நீங்கள் யார், எந்த கூட்டத்தை சேர்ந்தவங்கன்னா நாங்கள் வாஜசனேயிகள் என்று நீங்கள் சொல்லலாம். இந்த உபனிஷத் அமைந்திருக்கும் யஜுர்வேத சாகைக்கு வாஜசனேய சாகா என்று பெயர், கான்ம சாகா என்று ஒரு பெயர், இன்னொரு பெயர் வாஜசனேய சாகா. சரி, எதுக்கு இந்த வாஜசனேயம் என்ற பெயர் வந்தது? உங்களுக்கு தெரியும், இந்த யஜுர்வேதத்தில் சுக்ல பகுதியை யாக்ஞவல்கியர் தான் பெற்று வந்தார். முதல்ல அவர் கிருஷ்ண யஜுர்வேதத்தை பெற்றார், அதை வாந்தியாக கக்கிவிட்டார், அதெல்லாம் போயிடுச்சு. அதன் பிறகு யாக்ஞவல்கியர் மறுபடியும் சூரியனை வணங்கி அவரிடம் நேரடியாகவே உபனிஷத்தை மறுபடியும் பெற்றுக்கொண்டார். அதனால் இது சுக்லம் என்று பெயர் வருது. அப்போது ரெண்டு சாக்கைகள் யஜுர்வேதத்தில், கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம். இந்த சுக்ல யஜுர்வேதத்தில் இருக்கின்ற இந்த உபனிஷத் பகுதிக்கு வாஜசனேயம் என்றும் பெயர். அப்படி ஏன் அதுக்கு பெயர் என்று சொல்வதற்கு காரணம், வாஜி என்றால் சூரியன் என்ற அர்த்தம், வாஜி என்றால் வெண்புறவி என்றும் அர்த்தம், வெண் குதிரை. வாஜி என்றால் உணவு என்றும் அர்த்தம். இந்த மூன்று அர்த்தங்கள் இருக்கு. ஏன் வாஜி என்பதற்கு உணவு என்று சொல்கிறார்கள்? சூரியன் என்று சொல்ல, சூரியன் இல்லாமல் உணவு கிடையாது. சூரிய ஒளி இல்லாமல் பூமியில் எந்த தாவரங்களும் உயிர் வாழ முடியாது. சூரிய ஒளி இல்லாத இடத்துல தாவரங்கள் வலிக்க வசிக்காது. சூரியனும் உணவும் ஒன்று தான். அதனால் சூரியனுக்கும் வாஜசம் என்று பெயர். வாஜசனி என்றால் உணவை அளிப்பவன், சனி என்றால் அளிப்பவன், வாஜம் என்றால் உணவு, வாஜசனி என்றால் சூரியனுக்கு வாஜசனி என்று பெயர். அவன் பெயரிலேயே இந்த உபனிஷத்தும் இந்த யஜுர்வேதமும் அமைந்திருப்பதால் வாஜசனேயம் என்று சொல்லப்படுகிறது. சூரியன் உணவளிப்பவராக இருப்பதனால் சூரியனுக்கும் வாஜசன் என்று ஒரு பெயர் உண்டு. நேயம் என்றால் வாஜச நேயம், நேயம் என்றால் சீடன், வாஜசனே என்றால் சூரியனின் சீடன் அர்த்தம். இப்போ யாக்ஞவல்கியருக்கு வாஜசனை என்ற பெயருக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாஜசன் என்ற சூரியனுடைய நேயன், நேயனே, நேசம் மிகுந்தவனே என்றெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை சீடன் என்று எடுத்துக்க வேண்டும். சூரியனின் சீடராக யாக்ஞவல்கியர் கருதப்படுகிறார். இந்த மூன்று கண்டங்கள் இருக்குதுன்னு சொன்னேன். மதுகாண்டம், முனிகாண்டம், கிளகாண்டம். இதில் மதுகாண்டம் என்ன சொல்ல வருகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். இதை மதுகாண்டத்தை முதல் காண்டம் நம்ம இனிமேல் ஆரம்பிக்க போகிறோம். அது சிரவண பிரதானம் என்று பெயர். சிரவணம் என்றால் உபதேசத்தை நேரடியாக குருவிடம் கேட்பது. கேட்டவதை சந்தேகமில்லாமல் தெளிந்து கொள்வது மனனம். தெளிந்து கொண்ட பிறகு அதன்படி வாழ்வது நிதித்தியாசனம் என்று நாம் ஞான சாதனங்களாக சிரவண மனன நிதித்தியாசனம் சொல்லுவோம். இந்த மதுகாண்டம் முழுக்க சிரவண பிரதானமாக முக்கியம் தருவதாக இருக்கிறது. எனவே இதுக்கு உபதேச காண்டம் என்றும் பெயர். சிரவணம் என்றாலும் உபதேசம்தான். முதல்ல தெரிஞ்சுக்க, அதுக்கப்புறம் அதில் சந்தேகம்லாம் வந்துன்னா தெளிவு பண்ணிக்க.
இந்த உபதேச காண்டமாக இந்த மதுகாண்டம் இருக்கும். இந்த இதில் நாம் ஜீவ பிரம்ம ஐக்கிய உபதேசத்தை பெறுவோம். இங்கே ஜகத்தை மித்யா என்று நிறுவி பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம், இருப்பதெல்லாம் பிரம்மம் மட்டுமே, இந்த பிரபஞ்சம் ஜகத் என்பது அதில் தோன்றுகின்ற ஒரு தோற்றம், பிரம்மம் நமக்கு ஜகத்தாக தோன்றுகிறது. எப்படி கயிறு பாம்பாக தெரிகிறதோ, எப்பொழுது பிராந்தியில் ஞானத்தில் இருக்கும் பொழுது அல்லது கண்ணில் பிறை இருக்கும் பொழுது ஒரு நிலா ரெண்டாக தெரிகிறதோ, அதுபோல் உன்னிடம் அறியாமை இருக்கும் பொழுது பிரம்மமே உனக்கு ஜகத்தாக தெரியும். அறியாமலுடன் இருக்கும் பொழுது உனது ஆத்மாவே அகங்காரமாக தெரியும். இவ்வாறு தவறாக தெரிவதற்கு பேர் மித்யா என்று பெயர். சரியான அறிவுக்கு சத்தியம் என்று பெயர். அப்பொழுது ஜகத் என்பது மித்யா என்றால் தவறான முறையில் ஒன்றை பார்த்ததனால் உன்னிடம் தோன்றுகின்ற ஒரு கருத்து, அது பேர் ஜகத் என்று பெயர். அப்போ ஜகத் என்பது வெறும் கருத்து தானா சார்? ஆமாங்க, கருதுகோள். உன் புத்தியினால் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட ஒரு உருவம். புத்தி தன் போக்கில் பிரம்மத்தை ஜகத்தாகத்தான் பார்க்கிறது. அதே புத்தியில் அறியாமை நீங்கிய பிறகு அது இந்த ஜகத்தை பிரம்மமாக பார்க்கும். பிரம்மத்தை ஜகத்தாக பார்த்த அந்த புத்தி ஜகத்தை பிரம்மமாக பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்படி பார்க்கின்ற நிலையைத்தான் நாம் ஞானம் என்று சொல்கிறோம். மது என்றால் சார்புடையது, போக்கிய போக்தா உறவு. போக்கியம் என்றால் அனுபவிப்பது, போக்தா என்றால் அனுபவிப்பவன். இவங்க ரெண்டுமே ஒன்றை ஒன்றை சார்ந்தவர்கள். இந்த இருமை இருக்கும். அடுத்தது முனிகாண்டம். இது மனன பிரதானம் என்று சொல்லப்படுகிறது. மனனம் என்றால் நீ உபதேசத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அங்கே சொல்லப்பட்ட ஒரு விஷயம் உன்னுடைய அனுபவத்துக்கு முரணாக இருக்கும். உன் அனுபவத்திலே நான் வேறு, என் எதிரில் இருக்கின்ற இன்னொரு ஜீவன் வேறு, நான் வேறு, இறைவன் வேறு, நான் வேறு, இந்த உலகம் வேறு என்று பேத புத்தி இருக்கும். இது அழிக்க முடியாத புத்தி. ஆனால் உபதேசம் சொல்லும் பேதமே இல்லை, அபேதம் தான் இருக்கிறது, இருப்பதெல்லாம் பிரம்மம் மட்டும்தான். இது அவனு அனுபவத்துக்கு நேர்மாறாக இருக்குது. இருப்பது ஒன்று என்றால் அப்போ நம்ம பார்க்கக்கூட வேண்டியது இல்லையே. இங்கே நான் இருக்கிறேன், அதை அறிந்து கொண்டவன் இருக்கிறேன், அறியப்படும் பொருள் இருக்கின்றன, எல்லாமே துவைதமாக இருக்கிறது. ஆனால் உபதேசமோ அத்வைதம் என்று சொல்லப்படுகிறது. உனக்கு புரிய மாட்டேங்குது. அவர் புரிய வச்சிட்டார் சிரவணத்தில். இந்த உபதேசம் முடிஞ்சுது. நீ மனனம் செய்து யுக்தியின் மூலம் இது எவ்வளோ உண்மை என்று கண்டுபிடிக்கணும். இது எப்படி உண்மை என்பதை நீ கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி உன்னுடைய அனுபவம் பொய் என்பதும் நிரூபிக்கணும். அனுபவத்தால் துவைதம் என்று சொல்கிறாய், அது பொய் என்று உன்னால் நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் இந்த அறிவில் சொல்லுகின்ற அத்வைதம் என்பது உண்மை என்று தெரியும். பொய்யை பொய்ப்பித்த பிறகுதான் உண்மை உண்மை என்பது விளங்கும். உண்மையை மட்டும் சொல்வதனால் பொய்யும் கூடவே இருக்கும்.
அப்போ மனிதன் பொய்யில் இருந்து வாழ்ந்து கொண்டு உண்மை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு போவான். வாழ்நாள் முழுக்க அகம் பிரம்மோஸ்மி அகம் பிரம்மோஸ்மி என்பான். வாழ்நாள் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கும்போது அயம் துக்கி அயம் சுகி என்று சொல்லி கொண்டிருப்பான். புத்தியில் இந்த அறிவும் உணர்வில் இந்த அறிவும் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதை தவிர்ப்பது தான் மனனம் என்று பெயர். ஒருவன் தெளிந்து புரிந்து கொண்டு இந்த ஜகத் பொய் என்பது பொய்தான் என்று நிரூபித்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு யுக்தி என்று பெயர். தன்னுடைய சொந்த யுக்தியினால், முதல்ல ஸ்ருதியை கேட்பது சிரவணம், இப்பொழுது சொந்த யுக்தியினால் இதை அவன் நிரூபித்துக் கொள்ள வேண்டும். அது பேர் உபபத்தி. யுக்தி என்றால் உபபத்தியின் பேர். உபபத்தினா தக்க சான்றுகளோடும் தக்க விவாதங்களோடும் தன் மனதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்பது பேர் யுக்தி. நல்ல யுக்தியை பற்றி பேசுகிறாருங்க, நல்ல யுக்தியோட வேலைப்பட செய்கிறாருன்றார். அப்போனா மனனம் செய்து சிந்திக்கிறார்னு அர்த்தம். இதற்கு பேர் மனனம். எனவே முனிகாண்டம் முழுக்க நாம் மனன பிரதானமாக இருப்பதை பார்க்கிறோம். அங்கே வேற்று மதங்களை எல்லாம் கண்டனம் செய்து மற்றவர்கள் சொல்லுகிறான் தவறு, துவைதம் என்பது தவறு, அனுபவம் சொல்லுகின்ற துவைதம் பொய்யானது, அறிவில் நீ கண்டுகொண்ட அந்த ஐக்கியம் நானும் பிரம்மம் ஒன்று, இங்கு இருப்பதெல்லாம் பிரம்ம என்றது மட்டும் சத்தியம் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். முதலில் உன் மனம் நான் பிரம்மமாக இருக்கவே முடியாது, இதற்கு வாய்ப்பே இல்லை என்று தான் சொல்லும். அந்த மனதை திருத்தி சரிபடுத்தி இது உண்மைதான் என்று சொல்வது மனனம். மனனம் முனி என்றால் மனனம் அல்லது யாக்ஞவல்கியரும் குறிக்கும். இப்போ மனனம் செய்ய ஒருவர் மனனம் செய்ய இல்லறம் துறந்தது நல்லது. இல்லறத்தில் இருந்து கொண்டு மனனம் செய்ய முடியாது. அதனால் யாக்ஞவல்கியர் மனனம் செய்வதற்காக இல்லறத்தை துறந்தார். அப்போ நீங்கள் மனனம் செய்வதற்கு இல்லறத்தை துறக்க வேண்டியதில்லை. துறக்காமலே இல்லறத்திலிருந்து விடுபட்டு இருப்பீர்கள், பயந்துக்க வேண்டாம். மூன்றாவது கிலகாண்டம். கில என்றால் மீதமுள்ளது, அகிலம் என்றால் மீதமல்லது, மிச்சம் மீதி இல்லாமல் மொத்தம் பேர் அகிலம். அகிலம் முழுக்கன்னு சொல்லும்போது கிலம் என்றால் மிச்சம் இருக்குது. அதனால் அந்த வார்த்தை கிலம் என்றால் மீதம் இருப்பது. இதில் என்ன இருக்கும் மீதம் இருக்குதுன்னா இந்த உபனிஷத்தில் உபாசனைகளெல்லாம் மிச்சம் மீதி இருந்தால் அதெல்லாம் சொல்லும். சில கர்மாக்கள் எப்படி நீ இந்த கர்மாக்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு அது சொல்லிக் கொடுக்கும். மூன்றாவது இந்த பரம்பரை ரிஷி வம்சம், இந்த உபனிஷத்துக்கெல்லாம் எப்படி நம்ம கை வந்தது என்பதையும் அது கூறும். ஆக மொத்தம் இந்த மூன்று காண்டங்கள், மது காண்டம், முனி காண்டம், கிலகாண்டம் ஆகியவற்றிற்கு சுரேஸ்வராச்சாரியர் 12,000 ஸ்லோகங்களை வார்த்திகம் செய்திருக்கிறார்.
ஸ்லோகங்களால் அந்த வார்த்தையை எழுதியிருக்கிறார். சங்கரர் இந்த உபனிஷத்துக்கு ஒரு முன்னுரை தந்திருக்கிறார். அது 1.5 பக்கம்தான், இல்லை ஒரு 20 ஓலைக்குள்ளே தான் இருக்கும். அந்த 20 ஓலையில் இருக்கக்கூடிய சின்ன தகவலுக்கு மட்டும் சுரேஸ்வராச்சாரியர் 1000 ஸ்லோகங்கள் வார்த்திகமாக எழுதியிருக்கிறார். அவருடைய குரு பக்தியை நாம் அது அளவு கடந்ததாக இருக்கிறது. ஒரு காலத்தில் சங்கரரை நேருக்கு நேர் மோதியவர், அதன் பிறகு அவருடைய அடியாக்கு அடியானாக மாறிவிட்டார். இந்த வார்த்திக லட்சணம் பாஷ்யத்தை நாம் பார்க்க போகிறோம். வார்த்திகத்தையும் அனுசரித்து தான் இந்த உரை இருக்கும். அந்த வார்த்திகம் என்றால் என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கும். வார்த்திகத்துக்கு லட்சணம் சொல்கிறாங்க. அது உக்தம் சிந்தா, ரெண்டாவது அனுக்தம் சிந்தா, மூன்றாவது துருப்த சிந்தா என்று பெயர். இந்த மூன்றும் இருந்தால் அது பேர் வார்த்திகம். வார்த்திகம் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கூட வார்த்திகம் எழுதலாம், பாடலாக எழுதலாம். ரமண மகரிஷி வாழ்ந்தபோது வாழ்க்கையெல்லாம் ஒரு வெண்பாவாக பாடலாக எழுதியிருக்கிறார். அது ஒரு 400-500 பாட்டுகள் சேர்ந்த ஒரு புக்கு. அது அற்புதமான புஸ்தகம். நீங்களாம் அதை படித்து பாருங்கள். அதுவும் ஸ்லோக நடையில் எழுதப்பட்ட வார்த்திகம் தான். உக்தம் சிந்தா என்றால் வார்த்திகம். சுரேஸ்வரர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, ஆசிரியர் கூறியதை விளக்குதல். உக்தம் உக்தம் என்றால் என்ன சொல்ல முயற்சி செய்தார், சங்கரர் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதை எளிய நடையில் நமக்கு தந்தாங்கன்னா அது பேர் உக்தம், சொல்லியதை விளங்க சொல்லுதல். அனுக்தம் சிந்தா என்றால் சில இடங்களை அவர் பாதியில் விட்டிருப்பார், அதை நிரப்புவார். போன்றவை என்று விட்டிருப்பார். அது என்ன போன்றவை? என்ன அப்போ நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஆகாசம் முதலியன அப்படின்னு சொல்லுவார். ஆகாசம் முதலியன மீதில் என்ன? அப்போ வாயு அக்னி என்றெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஷட் விகாரங்கள் என்று சொல்லியிருப்பார். 6 விகாரங்கள் பேர் மட்டும் கொடுத்திருப்பார், என்னன்னு கொடுக்க மாட்டார். இவர் பாதியில் விட்டதையெல்லாம் எட்ஸட்ரா அப்படின்னு போட்டு ஆதி போட்டு விட்டோம்னா அதையெல்லாம் நிரப்பணும். அதுதான் வார்த்திகத்தினுடைய லட்சணம். அவரும் சொல்கிறது அப்படியே இவர் எழுதினார்னா அது வார்த்திகம் கிடையாது. துருத்த சிந்தா, அனுக்தம்னா சொன்னதையே நன்றாக விளங்கி நீட்டி முழக்குதல். துருத்தம்னா துர் உக்தம், சொல்ல விட்டா சொல்லாமல் விட்டது, அல்லது சுருக்கமாக சொல்லியிருப்பார். சுருக்கமாக சொன்னதை மிக விளக்கி சொல்லுதல். துருத்தம்னா மிக சுருக்கமாக, துர் உக்தம் இன்னும் நல்லா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அவர் இடம் பொருள் கருதி சங்கரர் அந்த இடத்துல ஏற்கனவே வேறு இடத்துல நல்லா எழுதியிருப்பார், அங்கே போய் பார்த்துக்கலாங்கிறதுனால அவர் இந்த இடத்துல குறைவாக எழுதியிருக்கலாம். அப்படிப்பட்ட இடத்தையெல்லாம் இந்த விரிவுரைக்கு விரிவுரை செய்கின்றவர்கள் அதை விளக்கி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே யாரெல்லாம் விரிவுரைக்கு விரிவுரை செய்கிறார்களோ சங்கரர் பாஷ்யத்துக்கு விரிவுரை. இப்போ என்னையும் உங்களையும் சேர்த்து கொண்டு பாருங்கள். நாமெல்லாம் இனிமேல் விரித்து பேச வேண்டால் சங்கரர் சொன்னதை விளக்கி சொல்ல வேண்டும். சங்கரர் சுருக்கி பாதியில் விட்டதை நிரப்பி செய்ய வேண்டும். அல்லது அவர் நேரம் கருதியும் காலம் கருதியும் இடம் கருதியும் சுருக்கி விட்டதை நாம் நீண்டு விரித்து சொல்ல வேண்டும். இதெல்லாம் வார்த்திக லட்சணம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த பிரகதாரண்ய உபனிஷத்துக்கு ஒரு சாந்தி பாடம் உண்டு. அந்த சாந்தி பாடம் ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே ஓம் சாந்தி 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 என்று இந்த உபனிஷத்தின் சாந்தி பாடம் இருக்கிறது. அடுத்த வகுப்பில் இந்த சாந்தி பாடத்தினுடைய விளக்கத்தை பார்ப்போம்.